செங்கேழ் அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறைத்த நற்பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. திருப்புகழ் நேரம் அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த பணிவான வணக்கங்கள். இன்றைய திருப்புகழ் பரமகுருநாத என்று தொடங்குகின்ற பதினாறு வரி பாடல். இது சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் முருகன் மேல் அருணகிரிநாதர் அருளியது. இந்த பாடல் நடராஜரை பற்றி கூறி அதை முருகனாகவே பாவித்து அருணகிரிநாதர் பாடுகிறார். உண்மையில் முருகரும் சிவரும் சிவனும் சிவனாரும் வேறல்ல, அவருடைய ரூபம்தான் முருகர். ஆகையால் அருணகிரிநாதருக்கு சிதம்பரம் நடராஜரை பார்த்தாலும் முருகன் ஞாபகம் வந்து முருகனாகவே பாவித்து இந்த பாடலை பாடியுள்ளார். அழகான பாடல். சந்தம் சாதாரணமாக எப்படி பேச வேண்டும், பாட வேண்டும் என்பதற்கு ஏற்றால் போல் இதை அமைத்துள்ளார். தன தனத்தான தன தனத்தான தன தனத்தான தனத்தான தன தனத்தான தன தனத்தான தன தனத்தான தனத்தான பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள் கான். பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள் பகலிரவில்லாத ஒளிவெளியில் மேன்மை பகலிரவில்லாத ஒளிவெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள்கான். பகலிரவில்லாத ஒளிவெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள்கான். பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள்கான். பகலிரவில்லாத ஒளிவெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள்கான். திருவருளும் நீதி தினமனரகராதி ஜெகபதியை ஆள பெருமாள்கான். திருவளரு நீதி தினமனோகராதி ஜகபதியை ஆள பெருமாள்கான். ஜகதலமும் வானும் அருவை அவை பூத தரிசன சிவாய பெருமாள்கான். ஜகதலமும் வானும் அருவை அவை பூத தரிசனை சிவாய பெருமாள்கான். ஒரு பொருளதாகி அருவிடையை ஊறும் உமைதன் மகன் மணவாள பெருமாள்கான். ஒரு பொருளதாகி அருவிடையை ஊறும் உமைதன் மணவாள பெருமாள்கான். உக முடிவு காலம் இறுதி களிலாத உறுதி அனுபூதி பெருமாள்கான். உக முடிவு காலம் இறுதி களிலாத உறுதி அனுபூதி பெருமாள்கான். கருவு தனில் ஊறும் அருவினைகள் மாய கலவி புகுதாமை பெருமாள்கான். கருவு தனில் ஊறும் அருவினைகள் மாய கலவி புகுதாமை பெருமாள்கான். கனக சபை மேவி அனவரதம் ஆடும் கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. கனக சபை மேவி அனவரதம் ஆடும் கடவுள் ஜெகதோஸ் ஜெகஜோதி பெருமாளே. கரு கருவு தனில் ஊறும் அருவினைகள் மாய கலவி புகுதாமை பெருமாள்கான். கனக சபை மேவி அனவரதமாடும் கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. பாடலின் பொருளுலக்கம் பார்ப்போம். பரமகுருநாத கருணை புய கருணை உபதேச. பரமசிவனுக்கும் குருநாதனே, கருணையுடன் உபதேசிப்பவனே. பதவி தரு ஞான பெருமாள்கான். அருட்பதவிகளை அன்பர்களுக்கு தருகின்ற பெருமாள் நீதான் முருகா. பகலிரவில்லாத ஒளி வெளியில், பகலும் இரவும் அற்றதாகிய அற்றதான இல்லாமல் ஞான ஒளி வீசும் சிதா காச வெளியில், சித ஆகாச வெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள்கான். மேலான உண்மை பொருளை விளங்கும் விளக்கும் அதிகாரம் கொண்டுள்ள பெருமாள்கான் பெருமாள் நீதான். திருவளரு நீதி தினமனோகராதி முக்தி செல்வத்தை வளர்க்கின்ற நீதியே, நித்திய மனோகரனே, ஆதி பரம்பொருளே. ஜெகபதியை ஆள பெருமாள்கான். உலகிலுள்ள மன்னர்களை எல்லாம் ஆளுகின்ற பெருமாள் நீதான் முருகா.
ஜெகதளமும் வானும் அருவு ஐ அவை பூத, மண்ணும் விண்ணும் அவற்றில் பொருந்தியுள்ள ஐந்து பூதங்களிலும் கலந்து விளங்கி, இந்த ஐந்து பூதங்கள் ஒன்றுக்கொன்று கலந்து அது வந்து இருபத்தி ஐந்தாக நீர், காற்று, ஆகாசம், மண், நெருப்பு என்று நீருடன் காற்று இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றோடு சேர்ந்து இருபத்தைந்து விதமாக விகாரப்படுத்தி ஆகிறது. அதில் எல்லாவற்றிலுமே நிலைத்திருப்பவர் முருகரும் சிவனும் என்று கூறுகிறார். தரிசனை சிவாய பெருமாள் கான், தரிசனம் தரும் சிவாய நம என்ற பஞ்சாட்சர பொருளான பொருள் பெருமாள் நீதான். இங்கே இந்த சிதம்பரத்து நடராஜ முருகனை அருணகிரிநாதர் காண்கிறார். அதாவது சிதம்பரத்து நடராஜனை முருகனாகவே அருணகிரி காண்கிறார். ஏனென்றால் இவரும் அங்கு நடனம் ஆடியிருக்கிறார் முருகரும். ஆகையால் தான் இவருக்கு அந்த அந்த தரிசன கண் பார்த்த உடனேயே நீ இந்த தரிசனம் தருவதற்கு தரும் சிவாய நம என்ற பஞ்சாட்சர பொருளான பெருமாளும் நீதான் முருகா என்கிறார். ஒரு பொருள் அகராதி ஆனா அதாகி, ஒரு பொருள் அதாகி அறுவிடையை ஊறும் ஏக வஸ்துவாகிய, ஒரு பொருள் என்றால் ஏக வஸ்து, அருமையான ரிஷப வாகனத்தில் ஏறுகின்ற அறுவிடையை, அரு என்றால் அருமையான, விடை என்றால் இந்த காளை மாடு, ஊரும் ஏறும் வாகனத்தில் ஏறுகின்ற உண்மை உன் மதன் மணவாள பெருமாள்கான், பார்வதியின் மணவாள பெருமாளும் நீதான். உமைதன் உமைதன் மணவாள பெருமாள்கான்.
பார்வதியின் மணவாள பெருமாளும் நீதான். உகமுடிவு காலம் இறுதிகளில்லாத பிரபஞ்சங்களின் யுக முடிவு காலம் இறுதிகள் என்பவை இல்லாத உறுதி அனுபூதி பெருமாள்கான் நிலை பெற்ற சிவா அனுபூதியை தந்தருளும் பெருமாளும் நீதான் முருகா. கன கருவுதனில் ஊறும் அறிவினைகள் மாய கருங்குழி குழியிலிருந்தே கருக்குழியிலிருந்தே ஊறி வருகின்ற கொடிய வினைகள் அழிய வேண்டி கல கலவி புகுதா மெய் பெருமாள்கான் மீண்டும் என்னை இந்த மாய உலகில் பிரபஞ்சத்தை சேர்க்கையில் புகுத்தாத பெருமாள் நீதான் முருகா. கனக சபை மேவி அனவரதமாடும் பொன்னம்பலத்தில் உள்ள சிதம்பரம் பொருந்தி எப்போதும் திருநடனம் புரிகின்ற கடவுள் ஜெகஜோதி பெருமாளே, தெய்வமாகின்ற ஜெகஜோதி ஆகிய பெருமாளே என்கிறார். இந்த முருகனுடைய இந்த ஜோதி ஸ்வரூபத்தை விவரிக்கும் பொழுது சதகோடி சூரியர்கள் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு வெளிச்சம் உண்டாகுமோ அவ்வளவு இருந்ததாம். அப்பொழுது சூரியனுடைய வெளிச்சம் கூட மங்கி போய்விட்டதாம். இதெல்லாம் புராணங்களிலே கூறுகிறார்கள். அப்பேற்பட்ட முருகர் நமக்கும் இந்த உலகத்திலே எல்லா நன்மைகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இவரை வேண்டினால் உடனே கிடைப்பதற்கு அவர் ஏதுவாக இருக்கிறார். நாம் மனம் ஒப்பி இதை நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நமக்கு எல்லா நன்மைகளும் தானாக அருள் கிட்டும் என்பது கண்கூடும்.
பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள் கான். பரமகுருநாத கருணை உபதேச பதவி தரு ஞான பெருமாள் கான். பகலிரவில்லாத ஒளி வெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள் கான். பகலிரவில்லாத ஒளி வெளியில் மேன்மை பகரும் அதிகார பெருமாள் கான். திருவளரும் நீதி தின மனோகராதி ஜகபதியை ஆள பெருமாள் கான். ஜகதலமும் வானும் அருவையவை பூத ஜகதலமும் வானும் மறு ஐ வையவை பூத தரிசனை சிவாய பெருமாள் கான். ஒரு பொருளதாகி அருவிடையை ஊரும் உமை தன் மணவாள பெருமாள் கான். ஒரு பொருளதாகி அருவிடையை ஊறும் உமை தன் மணவாள பெருமாள் கான். உகமுடிவு காலம் இறுதிகள் இல்லாத உறுதி அனுபூதி பெருமாள் கான். உகமுடிவு காலம் இறுதிகள் இல்லாத உருகி அனுபூதி பெருமாள் கான். கருவு தனில் ஊறும் மறுவினைகள் மாய களி கலவி புகுதாமை பெருமாள் கான். கருவு தனில் ஊறும் மறுவினைகள் மாய கலவி புகுதாமை பெருமாள் கான். கனக சபை மேவி அனவரதமாடும் கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. கனக சபை மேவி அனவரதமாடும் கடவுள் ஜெகஜோதி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் நாளை சந்திப்போம்.